Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ தான் ரீசெண்டாக நான் வந்து யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். என்ன வீடியோ பார்த்தேன் அப்படின்னா, இந்த நம்ம தமிழ் சிலபஸ் இருக்குங்கள, தமிழ் சிலபஸில் அந்த பகுதி அலகு 6 நான் 3 இருக்குங்கள, அந்த 3ல் பாருங்கள், எழுத்து திறன் கேள்வி 15 கேள்வின்னு கொடுத்துருக்காங்களா. அதில் வந்து இளமை பெயர்கள் இருக்குது பார்த்தீங்களா. இளமை பெயர்கள் வந்து பசு, கன்று, ஆடு, குட்டி, இந்த ஒளிமரபு, நாய் கத்தி இதெல்லாம் இருக்குங்கள. அதை பற்றி ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அந்த வீடியோவில் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அது கீழே சக்ஸஸ்னு ஒரு வீடியோ ஆச்சு. என்ன வீடியோ அப்படின்னா, 1வதுலேருந்து 5வது வரைக்கும் புக்கு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த தமிழ் புக்கில் இதெல்லாம் இருக்குது. நம்ம 6வது புக்கிலேருந்து 12வது புக்கில் இருக்கிறத விட அதில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது என்னடா புதுசு புதுசாக சொல்கிறீங்க, அப்போ அதுவும் படிக்கணுமா அப்படின்னு தோணுச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறக்காக சரி பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருந்தான். சரி தம்பி உங்களோட 5வது புக்கு இருக்குங்களா, 5வது புக்கு கொஞ்சம் டேம் மட்டும் கொடு, ஒரே ஒரு டேம் ஃபஸ்ட் டேம் இருக்குல்ல அதை மட்டும் கொடு அப்படின்னா அது அந்த பையன் கொடுத்தான். நான் கொடுத்தோன்னே உடனே வாங்கி பார்த்தேன். ஓகேங்களா. சரி வாங்கி பார்த்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறக்காக சரி நான் சரி பார்த்தலான்னு பார்த்தேன். சரி அதையும் உங்கள்கிட்ட காமிச்சிடலாம் இருக்கா இல்லையான்னு. இப்போ பார்த்துட்டு இதான் அந்த 5வது புக்கா, ஓகேங்களா. இதான் 5வது புக்கு ஃபஸ்ட் டைமா. இப்போ ஃபஸ்ட் டைமில் பார்த்துட்டோன்னா இப்போ வந்து அவங்க நம்ம சிலபஸுக்கு தகுந்த மாதிரி எல்லா புக்லேயும் தான் இருக்கும். நம்ம வந்து 6வது புக்லேயும் இருக்குது, 1 to 5வது புக்கு எல்லா புக்லேயும் தான் இருக்கும். நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இலக்கணம் தானே, இலக்கணங்கிறது எல்லா புக்லேயும் எல்லா இதுலேயும் இருக்குன்னு தானே. இப்போ பாருங்கள், தமிழ் இனிமைன்னு போட்டு பாரதிதாசன் இருக்குதா. இப்போ பாரதிதாசன் நம்ம இதாக இருக்கார். ஆனால் 6லேருந்து 12 வரைக்கும் படித்தாவே போதும், 1 to 5லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், சரியாக சொல்லுங்கிறது எல்லா புக்லேயும் தான் இருக்கும். இந்த புக்கில் மட்டுமா இருக்கும், எல்லா புக்லேயும் தானே சரியாக சொல்ல விட இருக்கும். அடுத்து பாருங்கள், ஸோ இது எல்லாமே ஓகேங்களா. அடுத்து நான் இதில் எதை எங்கே பார்த்தேன் அப்படின்னா, சரி புக்கை ஜாலியாக பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க சொன்னது அப்படியே வந்துச்சு. ஆனால் அவங்க சொன்னது வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்தா தெரியுதா பார்த்துக்கோங்க. இங்கே ஃபஸ்ட் என்ன போட்டிருக்காங்க, மரபு சொற்கள் போட்டிருக்காங்களா, ஒளி மரபு சொல் போட்டிருக்காங்களா, அடுத்து விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொல் போட்டிருக்காங்களா, அடுத்து வினை மரபு சொற்கள் போட்டிருந்தாங்களா. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்கூல் புக் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கூல் புக்லேயே இருக்குது. 6லேருந்து 12 வரைக்கும் ஸ்கூல் புக் இருக்குங்களா, அதுலேயே இருக்குது. ஓகேங்களா. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு 5வது புக் வாங்கி படிக்கலாம், 6வது புக்கு சரி 1 to 5வது புக் வாங்கி வச்சு படிச்சிருவோம். அப்போ 6வது to 12வது படிக்கணும், 1 to 5வது படிக்கணுமா, இதுலேருந்து கேள்வி கேட்பாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, புரியுதுங்களா. நீங்கள் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக எடுத்து படித்தாவே போதுமானது, புரிஞ்சிச்சுங்களா. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், தாவரங்க உறுப்பு பெயர்கள், பூச்சி மட்டும் தாவரங்கள் பேர் போட்டிருக்காங்களா. இதெல்லாம் நம்ம 10th book இருக்குது பார்த்தீங்களா, ஓல்டு புக்கு. ஓல்டு புக்கில் 10th 9தான்னு சரியாக தெரியல, அங்கே அதுலேயே இது எல்லாமே கவர் ஆயிடுது. ஓகேங்களா, எல்லாமே கவர் ஆகுது. ஸோ அதனால் இந்த மாதிரி புக்கை வாங்கி நீங்கள் படிச்சுட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லை எனக்கு வந்து எல்லாமே ஃபுல்லாக வேணும் அப்படின்னா, அதில் நான் பார்த்த வரைக்கும் என் இளமை பேருக்கு எந்த புக்கு நல்லா தெளிவாக இருக்குது தெரியுமா, ஒரே ஒரு புக்கு தான் நல்லாயிருக்கு.
புத்தா புக்கு இருக்குது பார்த்தீங்களா, புத்தா புக்கு மட்டும்தான் இளமை பேருக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த புத்தா புக்கு மட்டும்தான் இளமை பேரில் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. எதுவுமே மிஸ் ஆகலை. புரிஞ்சுதுங்களா? எதுவுமே நான் ஒரு விஷயம் கூட மிஸ் ஆகலை. நமக்கு தேவையானதை தெளிவாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இளமை பேர் எத்தனை இருக்குது? 381 இருக்கா? தெளிவாக ஒரு விஷயம் கூட மிஸ் ஆகாமல் அழகாக போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது தொகை மரபா, இது வினை மரபா, அடுத்து பாருங்கள் ஒளி மரபு, அடுத்து இளமை பேர்கள். இந்த இளமை பேரில் பாருங்கள், இங்கே பாருங்கள், நாய், பன்றி இந்த மாதிரிலாம் இருக்கா? அதெல்லாம் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. இளமை பேருக்கு புத்தா புக்கு நல்லா இருக்குது. நான் அந்த புத்தா புக் மட்டும் பார்த்தா சுரேஷ்லேயே கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஆனால் புத்தா புக்கில் எதுவுமே அவ்வளோக்கா மிஸ் ஆகலை. ஸோ புத்தா புக்கு பார்க்குறது பெட்டர். புத்தா புக்கு வச்சுருந்தா பாருங்கள். இல்லைன்னா ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்கோ அது 9th புக்கா 10th புக்கான்னு தெரியல, அதில் அதிகமாகவே இருக்குது. அதை மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும். கச கசன்னு பார்த்துட்டு இன்னும் 30 நாள் என்னமோ தான் இருக்குது. 30 நாள் நான் வச்சுக்க வேண்டியது தான். இன்றைக்கி 2ஆம் தேதியா, அடுத்த மாதம் 12ஆம் தேதி நமக்கு எக்ஸாம். ஒரே மாதம் தான் நமக்கு கையில் இருக்குது. இந்த 12 நாள் விட்டுருங்க, இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது கையில். இந்த ஒரு மாதம் நம்ம என்ன பண்ணுறோமோ அதுதான். அதை விட்டுட்டு இந்த கடைசி டைமில் இத்தனையெல்லாம் வாங்கி படிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காதிங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் படிங்க. ஏன்னா நம்ம 12வதுல இல்லாததை 5வது 6வது புக்கில் கொடுத்துருக்க போகிறாங்க இல்லையா? அதனால் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி புக்கு வாங்கி படித்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அது சொல்கிறத நான் வந்து இந்த வீடியோ போட்டுடலாம். ஓகேங்களா? ஏன்னா எத்தனை பேர் எத்தனை புக்கு வாங்கி படிக்கிறது? இதுலேயும் இருக்குது, நம்ம இதையே படிக்கணுமா? அப்போ வந்து 1 to 5 இருக்கா? அப்போ தமிழ் இருக்குன்னா நமக்கு வந்து சயின்ஸு சோசியல் இருக்குங்களா? சயின்ஸு சோசியல் இருந்தால் அந்த சேர சோழ பாண்டியனை பற்றி கவர் ஆகுது. அப்போ அவங்களையும் படிக்கணுமா? நமக்கு கேள்வி வருது இல்லை. அப்போ இதுலேயும் ஒர்க் ஆகுதுன்னா நமக்கு அதையும் தான் படிக்கணும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு எண்ணம் வரும். அதெல்லாம் எதுவுமே வேணாம். 6வதுலேருந்து 12வது இருக்கிறத மட்டும் படிங்க. ஓகேங்களா? கச கசன்னு படிக்க வேணாம். ஆனால் நான் அதில் பார்த்த வரைக்கும் பார்த்தேன், அகர முதலின்ட்டு நம்ம நியூ புக் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சு வந்திருக்கும். நியூ புக் தமிழ் 9th 10th படிச்சிங்கன்னா பின்னாடிக்கு மொழித்திறனுக்கு பின்னாடிலாம் அகர முதலின்னு வந்திருக்கும். அகராதியில் காண்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சில சொற்கள் வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி சில கொடுத்துருந்தாங்களா. இது வந்து நீங்கள் தேவநேய பாவாணர் இருக்குல்ல, அவரது நீங்கள் படிக்கும்போதே எடுத்து படிச்சிங்கன்னாவே போதுமானது. அவர் டாபிக் படிக்கும்போது அகர முதலில் போட்டிருப்பாரா, அதில் கவர் ஆகும், அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அப்போ இங்கே பாருங்களேன், கடலை குறிக்கும் வேர் சொற்கள் இதுதான் நம்மளில் இருக்கே. அதனால் இந்த 5 புக்கெலாம் வாங்கி யாரும் படிக்க வேணாம். ஸோ நீங்கள் வந்து இருக்கிற புக்கை படிங்க. ஓகேவா? கசகசன்னு படிக்க வேணாம். நான் இது சொல்கிறத வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.